ஏய் கோபால்,
ஆ சொல்லுண்ணா ஸ்டாலின்னா.
என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா இப்போ தான் வண்டி வாங்கிட்டு இருந்தேன்.
வண்டி வாங்கிட்டியா?
ஆ வாங்கிட்டேன்.
என்னடா அதிசயமா இருக்க. என்ன ரேட்டு?
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரமா?
செகண்ட்ஸ்.
செகண்ட்ஸ்லயா? பரவாயில்லையே, நல்லா இருக்கு வண்டி. என்ன மாடலு?
மாடல் ஏதாவது சொன்னாங்க. என்ன மாடல்?
மாடல் ஏதோ சொன்னாங்களா?
ம்
வண்டி மாடல் தெரியாம எப்படி வண்டி வாங்குவ?
வண்டி கேட்டாங்க, வீட்டில் கேட்டாங்க வாங்கிட்டு வா அப்படின்னு, அதனால வாங்கிட்டேன்.
ஆ, பரவாயில்லையே, நல்ல வண்டியா இருக்கு.
ம்
எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ரெண்டாயிரம் கிலோமீட்டர். வீட்லயே ஓட்டாம வச்சிருப்பாங்களோ? உன் வீட்டு யூஸுக்காக வாங்கியிருந்திருப்பாங்க நினைக்கிறேன்.
ம்
சரி, அந்த வண்டியை வாங்கி நீ என்ன செய்ய போற?
நான் ஓட்ட போகிறேன். அவன் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிருக்கேன், நான் ஒரு நாளைக்கு ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டுவேன்.
சரி, நீ உன் வண்டி ஓட்டுவியா?
ஓட்டுவேன்.
நீ வண்டி ஓட்டி நான் பார்த்தது இல்லையாடா?
பார்த்து இல்லை, கொடுத்து பார்த்து தான் தெரியும் வண்டி ஓட்டணும். நீயே ஓட்டிகிட்டு இருந்தா என்கிட்ட ஒரு நாள் வண்டி கொடுத்து நீ ஓட்டுற அப்படின்னு சொன்னா தான்
இல்ல கொடுத்து. சரி, இப்பதான் வண்டி வந்துச்சு, நீ வண்டி ஓட்டி நான் பார்த்தது இல்லையே. உன்னை ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் இருக்கா உனக்கு?
இருக்கு, எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாமா? வண்டி ஓட்டுறதுக்கு முன்னாடி முதல் லைசன்ஸ் தானே வாங்கினேன்.
அதெல்லாம் தேவையில்லை. செகண்ட்ஸில் வண்டி வாங்க யார் வேணா வாங்கலாம்.
செகண்ட்ஸ்ல வண்டி வாங்கி யாருமே ஓட்டலாமா லைசன்ஸ் இல்லாம?
லைசன்ஸ் இல்லாமல் லைசன்ஸோடு தான் ஓட்டணும்.
ஆ.
ஆனால் என்கிட்ட லைசன்ஸ் இல்லை.
தம்பி, இப்படி ஓட்டுறதான் கல்யாணம் பண்ணாம பப்பாட்டி வச்சிருக்க மாதிரி, கல்யாணம் பண்ணாம கீப்பு வச்சுக்குவாங்க இல்ல, அந்த மாதிரி இருக்கு நீ சொல்றது. ஒழுங்கு மரியாதை லைசன்ஸ் வாங்கிட்டு அப்புறமா வண்டி வாங்கு. வண்டிக்கு முதல் ஒண்ணு காசெல்லாம் கொடுத்துட்டியா?
கொடுத்தாச்சு பத்தாயிரம் ரூபா.
ஆ, நீ வண்டி வாங்கணுங்கிறதுக்கு பொறாமையெல்லாம் நான் படல. எதை வச்சு வாங்கினது? காசு ஏது உனக்கு?
ஒரு படம் ஒன்று வந்துச்சு.
அந்த சாங் எழுது நீ, அதுல காசு வந்துச்சா?
அது வந்துச்சு.
ஆ, பரவாயில்லையே. கூல் மாமா கூட இந்த மாதிரி வண்டி வரலையே. நானே பழைய வண்டி தான் வச்சிருக்கேன்.
இதுவும் பழைய வண்டி தான்,
பழைய வண்டி தான் இருந்தாலும் என் வண்டியோட அந்த உன் வண்டி நல்லா இருக்க பாக்குறதுக்கு.
பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும்.
வேணா வண்டி மாத்திக்கோமா?
வண்டிலாம் மாத்தாண்டோம்.
ஆ ஆ, வண்டி நல்லா இருக்குடாப்பா, பாக்குறதுக்கு வண்டி நல்லா இருக்கு, அருமையா இருக்க.
ஆமாம், இருக்குன்னு தான் வாங்கியிருக்கேன், நல்லா இருக்குன்னு தான் வாங்கியிருக்கேன்.
சரி, நீ உன்னை எப்படி ஓட்டுவ ஃபர்ஸ்ட் தெரியுமா உனக்கு? நீ சைக்கிள் ஓட்டியே நான் பார்த்தது இல்லையாடா?
தெரியும், நீ பார்த்தது இல்லை, ஆனால் நான் போட்டேன். நீ பார்த்துருக்கியா?
நான் நீ சைக்கிள் ஓட்டியே நான் பார்த்தது இல்லையே.
இனிமே பார்ப்ப, இதுவரை பார்த்தது இல்லை, இனிமே பார்ப்ப.
ஆ, ரொம்ப உன் ஆட்டம் இதுக்கு முன்னாடி தாங்க முடியாது. இனிமே வண்டி வாங்கிட்ட, இதுக்கு மேல ஆடுவிய, ஓவர் ஆடுவிய. அதுக்கு இடையில அப்படிக்கப்ப வந்து வந்து வண்டி வந்து அப்ப ஓட்டி பாத்துக்க.
எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுவேன்?
நான் ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டுவேன்.
ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டுறவனுக்குலாம் வண்டி இல்லை.
தர மாட்டியா? ஆ சரி, இந்த வண்டி கீழே கீ கீழே சாஞ்சிச்சுன்னா தூக்குறதுக்கு வண்டி உனக்கு உடம்புல சேட்டை இருக்கா?
ஷர்ட்டெல்லாம் இருக்கு,
ஆ, உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கா முத?
இருக்கு இருக்கு. ஸ்ட்ரென்த் இல்லாமல் வண்டி வாங்குவாங்க.
ஆ இல்ல, நான் தெரியாம தான் இருக்கிறேன். இந்த வண்டியை ஓட்டி கொண்டு போற ஒரு பள்ளத்துக்குள்ள போகுது. இந்த வண்டியை தூக்குறதுக்கு உனக்கு உடம்புல பலன் இருக்கா?
இருக்கு.
அப்படி உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. வண்டி வண்டி ஓட்டிட்டு போற, வண்டி ஓட்டி போகும்போது ஒன் சைடா கீழே விழுந்துருது. என்ன பண்ணுவேன்? வண்டி தூக்க முடியுமா?
அது அது எப்படி விழும்? நான் தான் ஓட்டிட்டு போறேன்ல.
அட ஏதோ பள்ளம் மேட்டுக்குள்ள விழுந்துருச்சியா?
அது எப்படி விழுங்க? பள்ள மேட்ல எப்படி விழுங்க?
எரியா என்னையா ஓவரா பேசுற?
ஓவரா பேசணும், நீ ஓவரா கேள்வி கேட்டேன்னு ஓவரா தான் பேசணும்.
இல்லையா பள்ள மேட்டுல விழுந்துருச்சு, உன்னால எப்படி வண்டி நிமித்த முடியும் கேட்டேன். இதுக்கே கோபப்படுற?
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ அமைதியா இரு. போ, நான் பாத்துக்கிறேன் போ.
என்ன பாத்துக்கிற? ரொம்ப ஒரு கோபாலு ஒரு லிமிட் ஒரு வண்டி வாங்கிட்டாங்க ஆடாத.
ஆணவத்துல எல்லாம் ஆடுற பழக்கம் எனக்கு கிடையாது.
ஆஹ்
நீ ஒழுங்கா இரு, ஒழுங்கா போ. நான்
ஒழுங்கா போற நான் உனக்கு உனக்கு நல்லது சொல்லதான் வந்திருக்கேன். வண்டி இது வண்டி வண்டியை ஓட்டுறதுக்கு வண்டி கீழே வந்துச்சுன்னா அதை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு உனக்கு சேட்டை இருக்கான்னு கேட்டேன்.
இருக்கு ஷர்ட் இல்லாம வண்டி வாங்குவாங்க.
சரி ஓட்டு ஓட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
வண்டிக்கு காசெல்லாம் கொடுத்துட்டியா? ஒத்த காசு?
ஆ அது கொடுத்தாச்சு ஃபுல் பேமெண்ட்.
ஆ நீ எல்லாம் வண்டி வாங்கி என்ன செய்ய போற?
நீ மட்டும் வண்டி வாங்கி என்ன பண்ண போற?
நான் ஓட்ட போறேன், ரோட்ல ஓட்ட போறேன்.
நானும் ஓட்ட போற ரோட்ல.
வா, லைசன்ஸ் எல்லாம் எப்படி வாங்குற?
உன்ட்ட லைசன்ஸ் இருக்கா?
என்கிட்ட இருக்கு, உன்கிட்ட இல்லையே.
என்கிட்ட இல்ல, இங்க வாங்க.
அப்ப வாங்கி வண்டி லைசன்ஸ் வாங்கிட்டு வாங்க. ஏன் வாங்குற அதுக்கு முன்னாடி? ஆனா கொஞ்சம் ஆர்டிஓ ஆபீஸ் நீ எங்கெங்க போறியோ கண்டிப்பா நானே மாட்டிவிடுவேன் வந்து.
சரி மாட்டிடு.
ஆ ரொம்ப ஓவரா பேசாத கோபாலு, வண்டி வாங்கிட்டங்கிறதுக்காக ஆடாத.
எனக்கு ஆணவத்துலாம் ஆட தெரியாது.
சரி ஓகே, இந்த வண்டி இவ்வளவு தூரம் பழகணும்ல, நீ வண்டி வாங்கின விஷயத்த ஒரு தடவை என்கிட்ட சொன்னியா?
இதை பண்ணி தான் பார்த்துட்டு நிஜம்
ஏன் அது வண்டி வாங்க போறேன்னு சொல்லவே இல்லை?
வாங்க போறேன்னு சொல்ல அதை வச்சே வாங்கிட்டேன் மிஸ்ஸு.
ஆ நல்லா. டேய் தம்பி, நீ எல்லாம் கேடிடா தம்பி, கேடி, புரியுதா உனக்கு?
நான் கேடுதான்.
வண்டி வாங்க போறங்கிற விஷயத்த விஷயத்த சொல்லவே இல்லை பத்தியா நீ?
ம்
ஆ ஆ அந்த அளவுக்கு வண்டியா? ஏ பாப்போம்பா பாப்போம். முத சைக்கிள் ஓட்ட கத்துக்க.
இதெல்லாம் ஓட்டியாச்சு, பைக்கை ஓட்ட நீ பாரு போ. சரி போ போ.
முத முத சைக்கிள் ஓட்டு நீ, அதுக்கப்புறம் வண்டி ஓட்டலாம்.
சரி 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 போ போ போ.
சைக்கிள் ஓட்டு முத. ஆ ஏன் வண்டியில உன் வண்டியில என் பேக்கை வைக்க கூடாதோ?
வைக்கணும், அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
இப்போ நான் வண்டி எடுத்துட்டு வெளியே போறேன்ல.
எங்க போற வண்டி எடுத்துட்டு? துபாய் போறியா?
துபாயெல்லாம் போல, இங்கே சாலிகிராம் தான் போகணும்.
சாலிகிராமத்துக்கு நடந்து போ.
நடந்து பைக் இருக்கும்போது எங்க நடந்து போகணும்?
ஆ உனக்கெல்லாம் வண்டி செட் ஆகுமாடா?
செட்டாகுமே. ஏன் உனக்கு
பேசாம வண்டியை கொடுத்துட்டு ஒரு சைக்கிள் வாங்கிக்க போ. என்ன முறைக்கிற?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஏன் முறை ஏன் முறைக்கிறப்ப?
ஏன்ட்ட பணம் இருக்கு நான் வாங்குறேன்.
உங்ககிட்ட பணம் இருக்கு வாங்குறேன்னு சொல்லல. நான் என்ன கேட்டேன், லைசன்ஸ் வாங்கிட்டு அப்புறமா வண்டி ஓட்டுன்னு சொன்னேன். இது தப்பா?
சரி தப்பு இல்லை போ.
ஆ நல்லா பேசிட்டு வந்து டென்ஷன் ஆகுறியாடா தம்பி.
சரி சரி
வாடா போடான்னு சொன்னாலும் கோவப்படுற. கோபாலு, ஒரு நன்மைக்கு தான் சொல்றேன், லைசன்ஸ் வாங்கிக்க முத.
சரி ஓகே, எனக்கு தெரியும்
இது தெரியுமா?
தெரியும் எனக்கு லைசன்ஸ் தான்.
என்ன தண்ணி அடிச்சிருக்கிய?
நான் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வண்டி தான் எனக்கு தெரியும்னு.
தண்ணி அடிச்ச மாதிரி பேசுற. ஆ ஏதோ பழக்க வழக்கம். சரி ஓகே, நம்ம லைசன்ஸ் வாங்கிட்டு வண்டி வாங்கலாம்னு சொன்னா ரொம்ப கோவப்படுறியா?
சரி ஓகே ஓகே.
என்ன ஓகே? எதுக்கு தான் ஓகே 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 மட்டும் தான் தெரியும் உனக்கு.
சரி, நான் லைசன்ஸ் வாங்கிட்டு வந்து எடுப்பேன் அப்படின்னு இப்போ வந்து நிப்பாட்டுக்கு
ஆ இல்லையா? அது என்ன பார்ட்டி இப்ப வைக்கிறியா? வண்டி வாங்கினதுக்கு ஏதாவது பார்ட்டி? அடா, ஏதாவது பார்ட்டி கிட்ட வைக்கிறியா என்ன? நான் நிக்கிறேன், பாட்டியம்மா நிக்குது. அது ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு டீ வாங்கி கொடு, ஒரு சர்பத்து வாங்கி கொடு, ஒரு ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடு, ஒரு ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி கொடு.
இருந்த அமௌண்டெல்லாம் வண்டிக்கு போட்டுனா
வண்டி போட்டியா? ஆ நல்லா இருக்கா கோபாலு, நீ வண்டி வாங்கி சந்தோஷமா இருக்க, நல்லா இரு, புரியுதா? நான் சும்மா உன்னை கலாய்க்க தான் பேசினேன். சந்தோஷம், ஏன்னா நான் தான் முத முத சந்தோஷப்படுறேன். சரி ஓகே. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு இது ஒண்ணு, உனக்கு நீ உன் ஆளு உடம்பு மெலிஞ்சு போயிருக்கீல்ல, இதுக்கு என்ன காரணம்?
தெரியல.
இல்ல உனக்கே தெரியலையா? எனக்கு என்ன காரணம் தெரியும்னா, உனக்கு உடம்புல சத்து இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது எல்லாத்துக்குமே தெரியும் சத்து இல்லைன்னு.
உன் உடம்புல சத்து இல்லை, அதான் பிரச்சனை.
ஆ
உனக்கு வந்து நீ சரக்கு அடிப்பியா, தண்ணி அடிப்பியா, வேற எதுவும் பழக்கம் இருக்கா? எந்த பழக்கம் இல்லாம உடம்பு எப்படி உனக்கு வந்து வீக் ஆனிச்சு?
தெரியல.
சத்தமா சொல்லு.
தெரியல.
சரி ஓகே. நமக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒரு ஆள் இருக்காரு, சித்த வைத்திய டாக்டர், சூப்பர் டாக்டர். அவர் வந்து சுகருக்கு சுகரு, இந்த உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்கிறது, அதுக்கப்புறமா பெயின், பெயினுக்கு வந்து அற்புதமா வந்து டானிக் வச்சிருக்காரு, மாத்திரை வச்சிருக்காரு. புரியுதா? சுகரு, உடம்பு பலவீனமாகிறது, அது மாதிரி பெயினுக்கு பெயின் கில்லர் மாத்திரை. அந்த எந்த மாத்திரை, எந்த மாத்திரை கிடையாது, இங்கிலீஷ் மாத்திரை கிடையாது, அது கிட்னியை பாதிக்கும். இவர் வச்சிருக்க மாத்திரை வந்து முழுக்க முழுக்க வந்து நாட்டு மருந்துல செஞ்சது. புரியுதா உனக்கு?
சரி
எந்த பிரச்சனை இல்லை. இது எல்லாத்துக்குமே ஸ்பெஷலான ஒரு மருத்துவர் அவரு. அதனால அவர் தெரிஞ்சவர்கிட்ட நான் கூட்டி போறேன். நீ அவர்கிட்ட உனக்கு என்ன குறைன்னு சொல்லி அவர்கிட்ட நீ மா மாத்திரை வாங்கிக்கிற. புரியுதா உனக்கு?
சரி ஓகே.
கண்டிப்பா மாறக்கூடாது.
கண்டிப்பாக நாளைக்கு போ.
எப்ப போலாம்? நாளைக்கு போலாமா? அவரை அறிமுகப்படுத்தவா? என்ன கேட்ப? எதுக்கு மா உனக்கு மருந்து கேட்ப?
உடம்பு வீக்காக இருக்கு.
வீக்கா இருக்கு, அதை சரி பண்ணணும். கண்டிப்பா உனக்கு ஒரு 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 மாசம் ரெண்டு மாசத்துல ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ நான் வானகரத்தில் ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு பக்கத்தில் உடம்பு சரி பண்ணத்த மாத்திரை வாங்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
அப்போ அதை விட்டுட்டு வந்து.